தயவு. பாகம் 14. திருவடி புகழ்ச்சி. திருவருட்பா முதல் திருமுறை திருவடி புகழ்ச்சி மூலமும் உரையும். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சவுனானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வரி எண் 42. தன்னிகரில் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலம் எனும் ஒரு வில்லவன். தன்னிகரில் சித்தலாம் வல்லவன் வடதிசை சைலம் எனும் ஒரு வில்லவன். தன்னிகரில் சித்தெலாம் வல்லவன். தன்னிகரில் சித்தெலாம் வல்லவன். சாதாரண மனித தரத்தால் செயற்கரிய பெரிய செயல்களை ஓரளவு திருவருள் வளத்தால் புரிய முடியும் என்பதை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் இந்த அளப்பரிய பெரிய பிரபஞ்சத்தை தோற்றுவித்து எவ்வளவோ பொருள்களையும் உயிர்களையும் பெரும் தேவர்களையும் சித்தர்களையும் தோற்றுவித்து அவர்கட்கும் அவைகட்கும் வேண்டுமெனவெல்லாம் காலத்தே வழங்கி விளங்க செய்து கொண்டும் உள்ள அருட்பெரும் பதியை சித்தர்கோன் சித்தர் நாதன் மகா சித்தன் என்று சொன்னால் கூட போதாது. கடவுட் பெருஞ்செயல் ஒவ்வொன்றும் தனக்குத்தானே ஒப்பாவது அன்றி வேறு எதனை ஒப்பிட்டு கூற முடியாது. அவற்றையே தன் நிகர் இல் தன் நிகர் இல்லாத சித்து எனப்பட்டு உள்ளது. இத்தொடரை தன் நிகரில் சித்து எல்லாம் வல்லவன் என்று கொண்டால் தன்னை போன்ற எல்லாம் வல்ல சித்தன் என்று பொருளாக கூடும். அவரை போன்று பிரிது எவரும் இல்லை என்பது சொல்ல வேண்டியது இல்லை. அவரே தனித்தலைமை பெரும்பதி என்று உலகு அறியும். இப்படி ஒப்பற்ற சித்திகள் செய்யும் பெரும் சித்தனாயிருந்தும் இவ்வுலகில் எண்ணற்ற மக்களை தோற்றுவித்து பல வகையிலும் துன்புற்று அழியச் செய்தல் ஏனோ ஏனோ? தோற்றுவிக்காமலே இருந்திருக்கலாமே.
தோற்றுவிக்காமலே இருந்திருக்கலாமே, அல்லது துன்பமே உண்டாகாது தன் பெரும் சக்தியால் தடை செய்திருக்கலாம். அப்படியும் செய்யவில்லை. துன்பத்தில் பேரவத்தைப்பட்டு வருந்திக் கொண்டிருக்கும் போதாவது கருணையோடு அவத்தைகளை தன் பெரும் சித்தி செயலாலோ வேறு தந்திர முறையாலோ நீக்கி இன்புறச் செய்யலாம். இப்படி ஏதும் செய்யாது கருணை அற்றவர் போல், ஒன்றும் அறியாதவர் போல், செயல் திறன் அற்றவர் போல், கொஞ்சம் ஆறுதல் அளிக்க கூட வெளிப்படாது எங்கும் நிறைந்தும் மறைந்திருத்தல் என்ன மர்மம், என்ன மர்மம்! இப்படி செய்து கொண்டிருப்பதும் ஒரு ஒப்பற்ற சித்து செயல்தானோ? ஆம், இதுதான் உலகறியாத, உலகுக்கு புரியாத தன்னிகரில் சித்து செயலாம் எனலாம். ஆன்ம பரிவாகம் அடைந்து மேல்நிலைக்கு வந்து அருட்பெருவாழ்வு வாழ அகங்கார போதம் போகவும் விருப்பு வெறுப்பு நீங்கவும் அன்பறிவு ஓங்கவும் புலன் வாழ்வில் பட்டு பட்டு தெளிய வேண்டி உள்ளதாம். இதற்கிடையில் அருட்செயலாலோ அற்புத சித்து செயலாலோ அருட்செயலாலோ அற்புத சித்து செயலாலோ துன்பத்தை அனுபவியாது தடை செய்துவிட்டால் மேல்நிலைக்கு ஏறவே முடியாது. ஆகவே தான் அருள் ஆண்டவர் மனிதனின் பரிவாகம் எதிர்நோக்கி தக்க காலத்தில் எவ்வகையிலும் திருவருள் பாலிக்கவே உள்ளார். இதனால் தான் இன்றைய உலகம் பயங்கர சூழ்நிலையும் கூட கடவுளின் பெரும் சித்து செயலே என தெளியலாகும். துன்பம் இல்லா நிறை இன்ப வாழ்வே நிரம்ப வேண்டுமானால், துன்பமில்லாத நிறை இன்ப வாழ்வே நிரம்ப வேண்டுமானால் நம் உள்வளர் அருள் ஞான சித்தனோடு அத்துவிதமாய் ஒன்றி நின்று வாழ்வதே முறை ஆகும். இது முக்கியம். துன்பமில்லா நிறை இன்ப வாழ்வே நிரம்ப வேண்டுமானால் நம் உள்வளர் அருள் ஞான சித்தனோடு அத்துவிதமாய் ஒன்றி நின்று வாழ்வதே முறை ஆகும். அம்முறையே வள்ளல் கண்ட சுத்த சன்மார்க்க பெருநெறி ஆகும். அடுத்து வடதிசை சைலம் எனும் ஒரு வில்லவன். வடதிசை சைலம் எனும் ஒரு வில்லவன்.
அவன் மகாமேருவாம் வடவரையை வில்லாக்கி தடங்கையில் கொண்டுள்ளானாம். மகாமேரு பொன்மலை என்பது அகண்ட வெளியில் என்றும் நிலைத்துள்ள கடவுட்பெருஞ்சோதியே ஆகும். மகாமேரு பொன்மலை என்பது அகண்ட வெளியில் என்றும் நிலைத்துள்ள கடவுள் பெருஞ்சோதியே ஆகும். இப்படி உள்ள பொன் மேருவை எங்கே நாம் காண முடியும்? இந்த உலகில் சில இடங்களை இமயத்தில், நேபாளத்திலும், ஆல்டாய், ஸ்வீடன், நார்வே பிரதேசங்களிலும் மேருவின் கூறு இருப்பதாக கூறுவர். மேருவை ஞாயிறு தினமும் வலம் வருவதாக புராணங்கள் கூறும். சித்தர்கள்தாம் கடவுள் ஆன்மாவையே இந்த மேரு என்று கூறுவர். முடிந்த நிலையில், அதாவது உத்தரத்தில், உத்தர ஞானத்தில் விளங்கும் அருள் ஜோதியே மகா மேருமலையாக உள்ளது உண்மை ஆகும். உடலில் உத்தர பாகம்தான் தலையாக கொண்டு இதில் வெளிப்பட்டு இலங்கும் அருட்ஜோதியை மேருவின் உச்சியாக கொள்ளுவர். உயிராகிய ஞாயிறு இம்மேருவை வலம் வந்து கொண்டே இருப்பதும் உண்மையே. மேற்படி மேருவே கடவுள் வடிவாக அக அனுபவத்தில் கண்டுகொள்ளப்படுகின்றது. கடவுள் பொன்மேரு மலையேத்தான் நம்மில் அகத்தே ஆன்மாவாய் விளங்கியும், கடவுளின் பொன்மேரு மலையேத்தான் நம்மில் அகத்தே ஆன்மாவாய் விளங்கியும் அருளால் உயிர் உடம்பாய் ஆகியும் திகழ்கின்றதாக அறிகின்றோம். இந்த மேருதான் நம் உயிர் உடம்பாகியுள்ளது என்பது தெளிவு. இந்த தேகமே தனு அல்லது வில் என பொருள்படுவதாம். கடவுள் கருணையால் மகாமேருவாயிருந்த அவரே அருள் அனுபவம் நமக்கு வழங்க இந்த தனுவார் தேகமாக ஆகியுள்ளார் என்பது உண்மையாம். கடவுள் மேருவை வில்லாக கை கொண்டுள்ளார் என்பது இந்த தேகத்தை ஏற்று உள்ளார் என்பதே பொருளாகும். மலை என்ற சொல்லின் மெய்ப்பொருள் இதுவாகும். அது இதனை மலை என்பதை இம் பிளஸ் ஆ மா, இல் பிளஸ் ஐ லை மலை, இம் ஆ இல் ஐ மலை என பிரித்து அறியும் போது அகர ஆகாசத்தில் நிறை கடவுட்பெருஞ்சோதியே மகர உயிர் மெய்யால் சுட்டப்படுவதாகவும், அதாவது இம் ஆ அதுவே அருள் ஒளி பெரும் பதியாக நம்மில் வெளியாகி உள்ளதையே லை என்னும் உயிர்மை குறிக்கின்றது எனவும் அறிவோம். இதனால் இம்மலை கடவுள் உண்மை அனுபவப்படும் இடமாய் உள்ளது என தெளிவாகின்றது. இந்த காரணம் கொண்டே உயர் மலையில் தெய்வ ஆலயம் பல சமைத்துள்ளனர் சமய கூத்தர்கள். குமரனை குறிஞ்சியா மலைக்கு உரியோனாக, குறிஞ்சி கிழவனாக, குன்றுதோராடும் குழகனாக கூறும் மரபு ஏற்பட்டுள்ளது. கைலை மலையும் அண்ணாமலையும் பழனி மலையும் முளரி மலையும் பதுமகிரியும் கடவுள் உண்மையை சுட்ட வந்தனவே ஆகும். உள் ஒளிர் சுத்த பொன்மலையை உள் ஒளிர் சுத்த பொன்மலையை கொண்டு சுகானந்த வாழ்வு பெற வேண்டும் நாம். அடுத்து வரி எண் 43. தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அட்டமூர்த்தியானோ. தட்சிணாமூர்த்தி அருள்மூர்த்தி புண்ணியமூர்த்தி தரும் அட்டமூர்த்தியானோன். தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி தென்முகக் கடவுள் என்பர். ஓதி உணர்ந்து அடைதற்கு அரிய பரம்பொருளை, ஓதி உணர்ந்து அடைதற்கு அரிய பரம்பொருளை ஓதாதே மெய்யறிவால் கண்டு பயன் கொள்ளச் செய்யும் தெய்வ திருவுருவம் இந்த தட்சிணாமூர்த்தி என்ப. உண்மையில் நம் அருட்பெரும் ஜோதிபதியே நம் தலை நடு சிர நடு இருந்து பல தெய்வ தத்துவ கற்பனைக்கும் இடம் கொடுத்துள்ளது ஆகும். இந்த கடவுள் ஜோதி விளங்கும் இடத்திற்கு நான்கு திசையிலும் நான்கு விதமான ஆற்றல்கள் வெளியாகி நான்கு இயல் உண்மையை உணர்த்தி நற்பயன் பயன் கொள்ளச் செய்கிறது.
இவ்வுண்மையை பலவாக புனைந்து வழங்கியுள்ளனர் ஆன்றோர். நம் கடவுள் பீடத்து முன்புறம், அதாவது முகப்பக்கம் கிழக்கு எனவும் பின்பக்கம் மேற்கு எனவும் வலம் தெற்கு ஆகவும் இடம் வடக்கு ஆகவும் கொள்ளப்படும். வலம் ஆகிய சூரியகலா அனுபவமுடன் மெய்யறிவால் எல்லாம் அறிந்து கடவுள் சித்தி பெறலாகும் என்பது யோக ஞான சித்தர்களின் கூற்று. இந்த உண்மையின் பேரில்தான் தென்முக தட்சிணாமூர்த்தி, அருள்மூர்த்தி, புண்ணிய மூர்த்திகள் எல்லாம் உருவாக்க பெற்றுள்ளனவாம். தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் தென்முகமாக அமர்ந்து ஜனகாதி நால்வர்க்கு சின்முத்திரையால் மௌன உபதேச முறையில் வேத மெய்ப்பொருளை உணர்த்தி ஓய்வு பெறச் செய்ததாக கூறப்படுகின்றது. மீண்டும் கவனிப்போம். தட்சிணாமூர்த்தி கல்லாலின் கீழ் தென்முகமாக அமர்ந்து ஜனகாதி நால்வர்க்கு சின்முத்திரையால் மௌன உபதேச முறையில் வேத மெய்ப்பொருளை உணர்த்தி ஓய்வு பெறச் செய்ததாக கூறப்படுகின்றது. கடவுட்ஜோதி நிலையமே கல்லால் அடிநிலை. கடவுட்ஜோதி நிலையமே கல்லால் அடிநிலை. சூரியகலா அனுபவத்தோடு உள்ளொளி முன்னின்று வேண்ட ஓதற்கரிய மெய்ப்பொருள் உண்மை திருவருளால் உணர்த்தப்படுகின்றது. அடுத்து சின்முத்திரையின் பொருள். ஆன்மாவின் புறம் நிகழும் ஆக்கல், காத்தல், அழித்தல் நிலை கடந்து அகத்தே பக்குவம் உண்டான போது அருள் உண்மை அனுபவம் ஏற்படுவதாம். இதுதான் மூவிரல்களை புறம் விரித்து நான் என்னும் நான்காம் சுட்டு விரலை அருட்பரம்பொருளாம் பெருவிரல் நடுவே சேர்த்து காட்டியுள்ளது அருள் அனுபவ நிலையே. இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். இதுதான் ஆன்மாவின் புறம் நிகழும் ஆக்கல், காத்தல், அழித்தல் நிலை கடந்து அகத்தே பக்குவம் உண்டான போது அருள் உண்மை அனுபவம் ஏற்படுவதாம். இதுதான் மூவிரல்களை புறம் விரித்து நான் என்னும் நான்காம் சுட்டு விரலை அருட்பரம்பொருளாம் பெருவிரல் நடுவே சேர்த்து காட்டியுள்ளது அருள் அனுபவ நிலையே. நால்வேத மறைகளின் கருத்தை சுட்டவே ஜனகாதி நால்வரையும் நாவுக்கரசு முதலிய நால்வரையும் குறித்துள்ளனர். கல்லாலின் கீழ் உபதேசித்ததும் மணிவாசகர்க்கு திருப்பெருந்துறை குறுந்தடி கீழ் இருந்து உபதேசித்ததும் ஒரே உண்மை உட்கொண்டதே. இம்மெய்ப்பொருள் விளக்கம் இங்கிதமாலை பாசுரம் ஒன்றால் குறிப்பாம். ஆட்டுத் தலைவர் நீர் ஒற்றி அழகீர், அதனால் சிறு விதிக்கு ஓர் ஆட்டுத் தலை தந்தீர் என்றேன். அன்றால் அறவோர் அறம் புகழ ஆட்டுத்தலை முன் கொண்டதனான் அஃதே பின்னர் அளித்தேன் என்று ஈட்டுத்தரம் ஈந்து அருள்கின்றார். இதுதான் சேடி என்னேடி. மீண்டும் பார்ப்போம். இங்கித மாலை பாசுரம். ஆட்டுத் தலைவர் நீர் ஒற்றி அழகீர், அதனால் சிறு விதிக்கு ஓர் ஆட்டுத்தலை தந்தீர் என்றேன். அன்றால் அறவோர் அறம் புகழ ஆட்டுத்தலை முன் கொண்டதனான் அஃதே பின்னர் அளித்தேன் என்று ஈட்டுத்தரம் ஈந்தருள்கின்றார். இதுதான் சேடி என்னேடி. இதன் பொருள் என்ன என்று பார்ப்போம். ஆட்டுத் தலைவர் அதாவது நடனபதியை குறிக்கின்றது. சிறு விதி என்பது பிரமனின் மகன் தசன், ஆணவ அகங்காரம் உடையவன். இந்த ஆணவ ஒழிவில் நடனபதியின் காட்சி அனுபவப்படும். ஆள் அறவோர், ஆள் அறவோர் கல்லாலின் கீழ் ஜனகாதின் நால்வர்க்கு அறமுதல் நான்கும் விளக்கினது. ஆளடியில் அறவோர்க்கு அறம் புகழவே தன் நடன கோலத்தை காட்டினார். ஒற்றி அழகு தியாகேசர். அந்த நடன காட்சியைத்தான் தக்க வேள்வியின் பின் அவனுக்கு ஆட்டுத்தலை வழங்கப்பட்டது ஆகும். ஆகவே தட்சிணாமூர்த்தியின் உபதேச உண்மை ஆனந்த நடன அனுபவ வெளியீடே என்று அறிதல் வேண்டும். இது அன்றி சின்முத்திரையின் பொருள் மும்மல ஒழிவில் பதி ஐக்கியம் பெற்று மறைவுறுதல் என கொள்ளப்படாது. அதனால் ஆனந்த அனுபவ வாழ்வு கிடைக்க பெறாது என்பது உண்மை. அடுத்ததாக அருள்மூர்த்தி. அருண்மூர்த்தி தட்சிணாமூர்த்தி என்று குறிப்பிட்டதோடு தொடர்ந்து இந்த அருள் மூர்த்தியும் எடுத்து புண்ணிய மூர்த்தியும் மொழியப்பட்டதின் கருத்து என்ன? இம்மூன்றும் திரிதேக உண்மையை சுட்ட வந்தவனவாக உணர்தற்கே ஆகும். மற்றபடி அருள் மூர்த்தியாகவும் புண்ணிய மூர்த்தியாகவும் குறிப்பிட்ட எவரை சுட்டுவதாக கொள்ளுவது?
தெய்வ திருவுருவங்கள் யாவுமே அருள் வடிவம், புண்ணிய வடிவமாக கொள்ளக்கூடும். இங்கு குறிப்பாக நம் அருட்பெரும் பதியையே தென்முக நிலை நின்று இது இதுவாக கண்டுகொள்ள வேண்டும். அதாவது தட்சிணாமூர்த்தி ஞான தேகத்தையும், அருள்மூர்த்தி பிரணவ தேகத்தையும், புண்ணிய மூர்த்தி சுத்த தேகத்தையும் உணர்த்த வந்தனவாக கொள்ள வேண்டும். இதுவன்றி தட்சிணாமூர்த்தியை சிவனாக கொண்டு அருள்மூர்த்தி புண்ணிய மூர்த்திகளை விஷ்ணுவும் பிரமனுமாக கொண்டு இந்த மும்மூர்த்திகளை சுட்டுவனவாக கொள்ளுவதில் சிறப்பு இல்லை. இம்மூவர் செயலும் முடிந்த இடத்தில்தான் முத்தேக சித்தி பேறு முன்குறித்த தட்சிணாமூர்த்தி மும்மூர்த்தியின் உண்மையாக கொள்ளலாம். அடுத்ததாக தரும் அட்டமூர்த்தி. மும்மூர்த்தி அனுபவம் ஏற்படக்கூடிய இந்த மனித பிறப்பு உருவமே தகும், அதாவது பக்குவமான தகும் அஷ்டமூர்த்தி வடிவமாக கொள்ள வேண்டும். இது என்சான் உடலால் விளங்குவதை எவரும் அறிவர். மேலும் இது மண் முதல் பூதம் ஐந்தும் மதி, ரவி, ஆன்மா மூன்றும் கூடிய 8 கொண்ட புரியட்டகாயமாக புகழ்வார்கள். இதுவன்றி 8 தெய்வ வடிவங்களாக அட்ட திக்கு பாலர்களாக பிற ஆக கொள்ளுதல் உண்மை அறியாமையே. இந்த ஒரு உடலில் தான் சித்தி வளர் முத்தேகமும் ஒன்றி திகழ்வது. ஓங்காரத்தில் அகர உகர மகரம் ஒன்றி உள்ளது போல் நால் வேதமும் நான் மறையும் கூட ஓங்கார இலையும் வீட்டு ஓங்கார இலையும் வீட்டு நிலையையும் அடிப்படையாய் கொண்டனவே ஆகும். ஆன்மாவே ஓங்காரமாயிருந்து அகர உகர மகர, அதாவது உடல் உயிர் ஞான உணர்வு, அகரம் உடல் உகரம் உயிர் மகரம் ஞான உணர்வு மயமாய் விரிந்து விளங்குகின்றதாம் இந்த ஓங்கார பிரணவம். கடவுள் தானே தன் உண்மை அனுபவ வெளியீட்டிற்காக வேண்டியே தகும் அட்டமூர்த்தியாம் இம்மனித பக்குவ வடிவு ஏற்று உள்ளார் என்பது உண்மை ஆகும். மேலும் எறும்பும் தன் கையால் என்றான் எனப்படுவதன் உண்மையையும் அகரவதியேதான் எறும்பு முதலாம் எவ்வுயிர் வடிவும் கொண்டு திகழ்கின்றதை உணர்த்த வந்ததாய் கொள்ளலாம். அடுத்து வரி எண் 44.
தலைமை பெரு கணநாயகன் குழகன் அழகன் மெய்ச்சாமி நம் தேவதேவன். தலைமை பெரு கணநாயகன் குழகன் அழகன் மெய்ச்சாமி நம் தேவதேவன். தலைமை பெரு கணநாயகன், தலைமை பெரு கணநாயகன். வான்வெளி மற்றும் கடவுள் ஜோதி நிரம்பி உள்ளது. அந்த ஒளியின் ஒவ்வொரு கூறிலும் வேறு வேறான தோற்றம் கொண்ட பொருள்கள், உயிர்கள், ஆற்றல்கள், வடிவங்கள், மனித தேகங்கள் தோன்றி தோன்றி மாற்றமும் மறைவும் அடைந்து கொண்டுள்ளதாம். மனித ஆன்ம கூறுகளை சூழ்ந்த வடிவங்கள்தாம் அக உண்மையைக் கண்டு உயர் இன்ப வாழ்வு பெற உதவுகின்றனவாம். இந்த ஆன்மாக்கள் மக்கள், தேவர், நரகர் என்னும் பரு உடம்புடனும் அஃதில்லாத நுண்ணுடம்புடனும் விளங்குகின்றன. இவற்றில் மக்களே முத்திரள் வடிவும் ஒருங்கே கொண்டவர்களாய் நிறை அருள் அனுபவத்தால் மூவா முத்தி இன்ப வாழ்வு பெறக்கூடியவர்களாய் உள்ளனர். தேவர்களோ பருவுடலற்ற சூக்கும ஒளி உடவில் திகழ்பவர்களே. இவர்களுக்கு அருள் வாழ்வு பெறத்தக்க இடம், பொருள், பக்குவ நிலை அற்றவர்களாயிருக்கின்றார்கள். இம்மாதிரி ஒளியுருவ தேவர்கள் பலதரப்பட்ட நிலையில் கூட்டம் கூட்டமாக இருக்கின்றனர். இந்த கூட்டத்தினரை கணம் என்றும் கூட்டத் தலைவரை கணநாதர்கள் என்றும் கூறுவர். இப்படிப்பட்ட கணநாயகர்கள் எண்ணற்றவர்கள் நம் பதி சமூகத்தில் எவ்வளவோ காலமாக காத்து கொண்டிருக்கின்றார்களாம். இவையெல்லாம் கற்பனை அல்ல, அக உலக அனுபவமே ஆகும். இந்த அணுஅகம் கொண்ட தேவதேகிகள் மனித நிலை அடையாது பதியின் அத்விதானந்த அனுபவம் பெற முடியாது. ஏனென்றால் மனிதனாய் வாழ வந்துள்ளது இந்த உடல் கொண்டுள்ள அந்த பதியே அன்றி வேறு பிறர் அல்ல. அதனால்தான் கடவுள் அனுபவம் இம்மனிதனில்தான் சித்திப்பதாயும் மற்ற எந்த தேவ அசுர வடிவங்களிலும் பெறக்கூடாததாய் இருக்கின்றதாம். இதனால்தான் நம் பதி எக்கணங்களுக்கும் மேல் தலைமை உற்று தலைமை கணநாயகனாக உள்ளார் எனப்படுகின்றது. அடுத்ததாக குழகன்.
குழகன். குழகன் என்றால் குழைந்து மேன்மையோடும் இளமை பொலிவோடும் இருப்பவன் என்று பொருள்படும். இத்தோற்றமெல்லாம் புறத்தனவாய் மாறும் தன்மையனவாய் உள்ளன. இவற்றிற்கு காரணமாய் உள்ளிருந்து உள்ளிருந்து விளங்கச் செய்கின்ற ஒன்றே மாறுபாடு அடையாத அருட்பெரும் தன்மையோடு அகமிருந்து உதவி வருகின்றதாம். இவற்றிற்கு காரணமாய் உள்ளிருந்து விளங்கச் செய்கின்ற ஒன்றே மாறுபாடு அடையாத அருட்பெரும் தன்மையோடு அகமிருந்து கொண்டு உதவி வருகின்றதாம். அருள் தன்மை, அருள் தன்மை அப்படி அகத்திலே நித்திய குழகோடு குழகோடு இளமையோடு இருந்து தன் இயல்பை ஒவ்வொன்றில் சிறிது சிறிது காட்டி மறைத்து கொண்டிருக்கின்றதாம். ஆகவே அகமிருந்து அகமிருந்து சுத்த சன்மார்க்க அனகநெறி மேற்கொள்வோர் அக குழகு அகக்குழகு புறத்தளவும் கொண்டு விளங்கும் நிலை எய்துவர். அப்போது அவரிடத்தில் புறத்தும் அது குழகு இயல்போடு என்றும் திகழ வருவதாம். இந்த வாழ்வு பெற வேண்டுமே அல்லாது புறக்குழகிலே அழகிலே குழகின் மயக்கிலே அழகு சிற்ப வடிவிலே மனத்தை பறிகொடுத்து உண்மை அறியாது வாழ்வு கெட்டு ஒழிதல் கூடாது. உண்மை குழகனும் அழகனும் புலனறிவுக்கு அப்பால் விளங்கும் மெய்ப்பொருள் சார்பு கொண்டுள்ளதால் அதனையே கண்டடைய தயவோடு இருந்து பெற்றால் இளமையோடு என்றும் வாழலாம். குழகே அழகாகி தோற்றுவது புறநிலை. குழகே அழகாகி தோற்றுவது புறநிலை. நிலைத்து நிற்காத இயல்பு கொண்டதாம் இந்த புறநிலை. இதனால் இங்கு குழகன் என்றதோடு அழகனையும் சேர்த்தே பொருள் வழங்க நேர்ந்தது. அடுத்து மெய்ச்சாமி. மெய்ச்சாமி என்றும் அழியாது, என்றும் அழியாது எங்கும் நிறைந்து இருக்கும் தெய்வ ஒளியே மெய்ச்சாமி என்பர். முருகனுக்கும் இப்பெயர் வழங்கப்படும். அகவாழ்வு பெறுவோனே மெய்ச்சாமியாக அழிவின்றி வாழ்ந்து வர முடியும்.
அகவாழ்வு பெறுவோனே மெய்ச்சாமியாக அழிவின்றி வாழ்ந்து வர முடியும். சுவாமி அல்லது சுவாமி என்றது சம்பத்து அல்லது பொருள் ஆம். உண்மையாய் உள்ள நம் அருள் ஒளி பரம்பொருளே, உண்மையாய் உள்ள நம் அருள் ஒளி பரம்பொருளே இந்த சாமி என உள்ளதாய் தெரிந்து பயன் கொள்ள வேண்டும், பெரும் பயன் கொள்ள வேண்டும். அடுத்து நம் நம் தேவதேவன், நம் தேவதேவன். ஆம் ஆம், நமது அருட்ஜோதியே எத்தேவராயும் மேலான தேவதேவனாயும் மகாதேவனாயும் உள்ளார் என்று சொல்ல வேண்டியது இல்லை. ஒவ்வொருவருக்கும் இந்த உள்ளொளியே, ஒவ்வொருவருக்கும் இந்த உள்ளொளியே தன் தன் சொந்த தேவதேவனாயிருப்பது உண்மை ஆகும். இதை உள்ளபடி புரிந்து கொண்டு விட்டால் தெய்வ பேதத்தால் ஏற்பட்டுள்ள அறியாமையும் அதனால் ஏற்படுகின்ற வம்பு வாதங்களும் சண்டை சச்சரவுகளும் ஒழியும். அகிலமாம் சகோதரத்துவ வாழ்வும் அமைதியும் இன்பமும் எங்கும் தங்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.